பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது, இறை வார்த்தைகள் பதினைந்து மற்றும் பதினாறு. பால் குடிக்கும் தன் மகவையை தாய் மறப்பாளோ? கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ? இவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன். உன் சுவர்கள் எப்பொழுதும் என் கண் முன் நிற்கின்றன. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலை பொழுதிலே மூன்று மணிக்கு உமது குரலை கேட்க எங்களுக்கு உதவி செய்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது உன்னத பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் எங்களை பாதுகாத்தீரே, அதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். கண்ணின் இமையைப் போல ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களை மூடி மறைத்து எந்த ஒரு அவமானங்களையும் பெற்று விடாதபடி நீர் எங்களை தாங்கியிருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, நேற்று இரவும் கூட நாங்கள் படுக்கை அறைக்குள் கடந்து செல்லும் பொழுது எங்களுக்குள் ஒரு போராட்டம் இருந்தது, ஒரு பிரச்சனை இருந்தது. கண்ணீரோடு கடந்து சென்றோம். இரவு பொழுதிலே உமது பாதுகாப்புக்காக செபித்து விட்டு ஆண்டவரே இந்த இரவு நேரத்தை உமது கரத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு நாங்கள் நிம்மதியாக தூங்கிய பொழுது உமது வான தூதர்களை கொண்டு வேலி அடைத்து எங்களை பாதுகாத்து கொண்டீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. நாங்கள் அனைவரும் உமது பிள்ளைகள் அல்லவா, உம்மால் உருவாக்கப்பட்டவர்கள் தாமே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலும் கூட உமது பிள்ளைகளுக்குரிய உரிமையை நீர் எங்களுக்கு உமது வார்த்தையின் வழியாக கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, எவ்வாறு ஒரு சகோதரனோ சகோதரியோ குழந்தைகளோ தாயை விட்டு வழி விலகி போவதை போல் நாங்கள் உமது கரங்களில் இருந்து வழி விலகி சென்றிருந்திருக்கின்றோம். உமக்கு எதிராக பாவம் செய்திருந்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது வார்த்தைகளை கேட்காதபடி, உமக்கு கீழ்ப்படியாதபடி, உமது குரல் ஒலியை கேட்காதபடி நாங்கள் இந்த உலகத்தில் ஏனோ தானோ என்று அலைந்து எங்களுடைய ஆத்துமாவை நாங்கள் கெடுத்திருக்கின்றோம். நாங்கள் எங்களையே கேவலப்படுத்தி அவமானப்படுத்தி இருந்திருக்கின்றோம் பாவத்தின் நிமித்தம். அந்த தருணத்திற்காக இந்த நேரத்திலே மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் நாங்கள் கழுவப்படக்கூடிய வேளையிலே முழுவதும் பரிசுத்தம் அடைவோம் என்று விசுவசிக்கின்றோம். ஏனென்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் என்று ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உணர வைத்திருக்கின்றேன். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே உண்மையான தெய்வம் என்பதையும் ஒவ்வொருவருக்கும் உணர வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. நீர் மட்டுமே எங்களை மன்னித்து நீர் மட்டுமே எங்களை பரிசுத்தப்படுத்த முடியும் என்பதை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகின்றீரே. அதற்காகவும் உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலே உம்மை தேடி கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய் தந்தையரும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேதனையோடும் கண்ணீரோடும் உமது திரு சமூகத்தில் நின்று ஜெபித்துக் கொண்டு இருப்பதை பார்க்க முடிகிறது சுவாமி. அநேக பேர் விண்ணப்பங்களை ஏறெடுத்து இருக்கிறார்கள். அநேக பேர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே என்னை பலப்படுத்துவார், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே என்னை தாங்கிக் கொள்வார், என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே எனக்கு பாதுகாப்பு, அவரை நான் ஒரு நிமிடம் கூட மறவேன் என்று சொல்லி உம்மை நோக்கி இருக்கக்கூடிய அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. நடந்து கொண்டு இருக்கக்கூடிய எலெக்ஷனை ஒப்புக் கொடுக்கின்றோம். உமக்கு ஏற்ற, உமது உள்ளத்திற்கு உமது இதயத்திற்கு ஏற்ற ஒரு தலைவரை நீர் கொடுத்து அதன் வழியாக உமது வல்லமையும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அரசாட்சியும் இந்த நாட்டிலே நிலைத்திருக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏழை எளிய மக்கள் பலன் அடையும்படியாகவும் ஆண்டவரே உம்மையே அவர்கள் போற்றி புகழ்ந்து அதிகாலையிலே உம்மை நோக்கி இருக்கக்கூடிய ஒவ்வொரு தலைவர்களையும் நீர் மாற்றிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் எல்லா அரசுகளையும் அமைத்து கொடுக்கக்கூடிய வல்லமை உமது கரத்தில் இருக்கிறது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட அதிகாலையிலே எழுந்து உமது திரு சமூகத்தை தேடி வந்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து உம்மை நோக்கி செபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களை நீர் தொடுவீராக. ஏதோ ஒரு அனுபவம் அவர்களுக்கு தேவை, ஏதோ ஒரு அதிசயம் அவர்களுடைய வாழ்க்கையில் நடைபெற வேண்டும், ஏதோ ஒரு அற்புதம் நடைபெற வேண்டும். எனவே தான் அதிகாலையிலே என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே அதை எனக்கு செய்வார் என்று சொல்லி உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடும் தகப்பனே. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை அல்லவா ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளையும் கண்ணீரை துடைப்பீராக, குற்ற பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடும் பொழுது என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் என்னை தொட்டிருக்கிறார் என்கின்ற அந்த வல்லமையை உணர்ந்து கொள்ளக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஏனென்றால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே எல்லோருக்கும் பக்கபலனாயிருக்கின்றார். இந்த நாளில் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே, பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறப்பாளோ, கரு தாங்கினவள் தன் பிள்ளையின் மீது இரக்கம் காட்டாதிருப்பாளோ, அவர்கள் மறந்திடினும் நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று சொல்லியிருக்கின்றீரே. ஆம் தகப்பனே, தாயின் கருவறையில் உருவாகும் பொழுதே நீர் பெயர் சொல்லி அழைக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுகின்றீர். ஆண்டவரே, கருவில் உருவாகும் பொழுதே அவர்களை ஆசீர்வதித்து பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் நிரப்புகின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பெயரையும் உமது உள்ளங்கையில் பொறித்து வைத்துக் கொண்டு எப்பொழுதும் அவர்களை முகமுகமாய் பார்த்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவரே, அதே வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். கல்வாரி பலியிலே நாங்கள் இணைந்து ஜெபிக்கும் பொழுது உம்மை முகமுகமாய் பார்க்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தையும் வல்லமையையும் நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே. அதற்காக உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த பொன்னான நாளிலே அநேக மக்கள், நான் தனிமையில் இருக்கிறேனே, என் கணவர் இழந்து இறந்து போய் விட்டாரே, என் கணவர் என்னை விட்டு பிரிந்து போய் விட்டாரே, என்னுடைய மனைவி என்னை விட்டு பிரிந்து விட்டாளே, நான் தனிமையில் வாடுகிறேனே, நான் இந்த உலகத்தில் எதற்காக வாழ வேண்டும், என்னுடைய நாட்கள் எல்லாம் துக்க நாட்களாய் இருக்கின்றது, என்னுடைய பிள்ளைகள் என்னோடு கூட இல்லையே, ஒரு பாழடைந்து போய் இருக்கக்கூடிய ஒரு வீட்டை போல நான் உணர்கிறேனே, பாலை நிலத்தில் தவித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதரை போல நான் உணர்கிறேனே என்று சொல்லி உம்மை சிக்கன பிடித்து கொண்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அன்பு நேசரே, பெரியவரே, உன்னதரே, பரிசுத்தரே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை தகப்பனே. இந்த நாளிலே பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொட்டு ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் ஆசீர்வாதத்தை கொடுத்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. அநேக பிள்ளைகள் கண் இருந்தும் குருடர்களாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய மனக்கண்களை திறந்திடுவீராக. நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் தகப்பனே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய நோய்களையும் குணமாக்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. நீர் ஒவ்வொருவரையும் தொடக்கூடிய வேளையிலே உண்மையிலும் உண்மையுமாக அவர்கள் குணமடைவார்கள் என்று விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலும் கூட உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அதிகாலையிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதே, தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக இந்த நாளிலே இப்பொழுதே பரிந்து பேசி நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.